ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் 17 இறைவசனம் 6. கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். ஜெபம். வாழ்வை எங்களுக்கு அளித்த வல்ல தேவனே, இந்த வல்லமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, கடுகளவு விசுவாசத்துடன் எங்களால் எதையும் செய்ய இயலும் என்று கற்பித்தவரே, விசுவாசம் என்னும் விதையை இன்று எங்களுள் விதைத்து உம் தூய ஆவியால் அது வளர்ந்து கனி தர கிருபை செய்வீராக. ஆமீன்.